MahavatarBabaji சொன்னார், அகங்காரம் என்பது நிழல் போல உடன் வருவது, ஆனால் அது சூரிய ஒளியை மறைக்க முடியாது. அவர் விளக்கினார், அகங்காரம் தோன்றுமிடத்தில் தெய்வீக ஒளி மறைந்துவிடும். அகங்காரம் நான் என்ற பொய்யான உணர்வை உருவாக்குகிறது. ஆனால் ஆன்மா நாம் என்ற உண்மையை உணரச் செய்கிறது. பாபாஜி கூறினார், அகங்காரம் என்பது அறிவின் எதிரி, அன்பின் பகைவர். அது உன்னை பிரிக்கிறது, ஆனால் தியானம் உன்னை ஒன்றாக்குகிறது. அவர் சொன்னார், அகங்காரம் என்பது பெருமை அல்ல, அது பயம், மறைந்த வடிவம். பயமில்லாதவன்தான் உண்மையில் தாழ்மையானவன். அகங்காரத்தை வெல்ல ஒரே வழி பணிவு. பணிவே தெய்வீக ஒளிக்கான கதவு. பாபாஜி கூறினார், நீ உன்னை சிறியவனாக நினைத்தால் பிரபஞ்சம் உன்னை பெரிதாக்கும். ஆனால் நீ பெரிதாக நினைத்தால் பிரபஞ்சம் உன்னை சிறிதாக்கும். அகங்காரமில்லாத மனம் அமைதியின் வடிவம். அங்கேதான் பாபாஜியின் தத்துவம் முழுமை பெறுகிறது. அன்பில் அகங்காரம் கரையும், பணிவில் ஆன்மா விளங்கும். ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நமாஹ்.